நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த பாவ உலகத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தினந்தோறும் பல பிரச்சனைகளை சந்திக்கின்றோம், பல கஷ்டங்களையும் அனுபவிக்கின்றோம், பல எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள், துரோகங்களையும் பார்க்கின்றோம். வேதாகம நபர்களும் கூட இதே போல பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் பார்த்திருக்கின்றனர். ஆனால் அவைகளுக்கு மத்தியிலும் கூட அவர்கள் அவர்களது நம்பிக்கையை கர்த்தர் மீது வைத்தனர். முடிவு என்ன? மற்றவர்கள் பார்க்கும்படியாக அவர்களது வாழ்க்கை தரத்தை கர்த்தர் உயர்த்தினார். நாமும் கூட நமது சூழ்நிலையை பார்க்காமல் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது, அவர் வார்த்தையின் மீது விசுவாசம் வைக்கும்போது நமது பிரச்சனைகள் அனைத்தையுமே நாம் மேற்கொள்ள முடியும், ஜெயம் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் சில வசன ஆதாரங்களுடன் அவர்களைப் போலவே நீங்களும் அந்த பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கின்றார், எனது பிள்ளையே, நீ கலங்க வேண்டாம், நான் இருக்கின்றேன், நான் உலகத்தை ஜெயித்தேன், உன் தேவைகளை நான் சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். கர்த்தர் நம்மை எப்படி காப்பாற்றுகின்றார் என்பது பற்றி வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலு பதினொன்று வசனத்தின்படி ஒரு சவுல் உங்களை வேட்டையாடுகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். இரண்டாவதாக ரெண்டு சாமுவேல் பதினேழு ஒன்னு முதல் மூணு இருபத்தி மூணு வசனங்களின்படி ஒரு அகித்தோப்பேல் உங்களுக்கு துரோகம் செய்கின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். மூன்றாவதாக எண்ணாகமம் பதினாறு ஒன்னு முதல் நாலு முப்பத்தி ஒன்னு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்களின்படி ஒரு கோராகு உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். நான்காவதாக எஸ்தர் ஏழு ஒன்பது பத்து வசனங்களின்படி ஒரு ஆமான் உங்களுக்கு எதிராக சதித்திட்டம் செய்கின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஐந்தாவதாக நியாயாதிபதிகள் பதினாறு பதிமூணு முதல் பதினேழு ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஆறு முதல் பனிரெண்டு வசனத்தின்படி ஒரு தெலீலாள் உங்களுக்கு வலை விரிக்கின்றாளா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆறாவதாக ஒன்னு சாமுவேல் ஒன்னு ஆறு வசனத்தின்படி ஒருவர் பேசும் அற்ப பேச்சுகளினால் உங்கள் உள்ளம் உடைகின்றதா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏழாவதாக நெகேமியா நாலு ஒன்னு ரெண்டு வசனங்களின்படி ஒரு சன்பல்லாத் உங்கள் மேல் எரிச்சல் அடைகின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். எட்டாவதாக ரெண்டு சாமுவேல் பதினாறு ஐந்து முதல் பத்து வசனத்தின்படி ஒரு சிமேயி உங்களை தூஷிக்கின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒன்பதாவதாக ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினாலு வசனத்தின்படி ஒரு கண்ணானாகிய அலெக்சாண்டர் உங்களுக்கு வெகு தீமைகளை செய்கின்றானா?
கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பத்தாவதாக யோசுவா ஏழு ஒன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்களின்படி ஒரு ஆகான் உங்களை கலங்க பண்ணுகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினோராவதாக ஒன்று பேதுரு ஐந்து எட்டு வெளிப்படுத்தல் ரெண்டு பத்து வசனங்களின்படி சாத்தான் உங்களை விழுங்க வகை தேடுகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பனிரெண்டாவதாக ரெண்டு சாமுவேல் பதிமூணு ஒன்று முதல் இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களின்படி ஒரு அம்னோன் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து போட பார்க்கின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதிமூன்றாவதாக ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பதினேழு பதினெட்டு வசனங்களின்படி ஒரு ஆகாப் உங்களை பழிவாங்க நினைக்கின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினான்காவதாக கலாத்தியர் நாலு இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஒன்று வசனங்களின்படி ஒரு இஸ்மவேல் உங்களை மேற்கொள்ள வருகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினைந்தாவதாக மத்தேயு இருபத்தி ஆறு பதினைந்து பதினாறு வசனங்களின்படி ஒரு யூதாஸ் உங்களை காட்டிக் கொடுக்க பிரயாசப்படுகின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினாறாவதாக லூக்கா இருபத்தி மூணு பதினொன்று வசனத்தின்படி ஒரு ஏரோது உங்களை பரியாசம் பண்ணுகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினேழாவதாக ஒன்று சாமுவேல் பதினேழு பதினாறு முப்பத்தி ஆறு வசனங்களின்படி ஒரு கோலியாத் உங்களுக்கு எதிராக நின்று தேவனை நிந்தித்து உங்கள் முன்பாக பெருமையாக பேசுகின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். பதினெட்டாவதாக அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு பதினாலு வசனத்தின்படி ஒரு ஈரோக்கிலிதோன் உங்கள் மீது மோதி அடிக்கின்றதா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். பத்தொன்பதாவதாக ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது ஒன்னு பத்து வசனத்தின்படி ஒரு யேசபேல் உங்களை அழித்து போட நினைக்கின்றாளா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். இருபதாவதாக யாத்திராகமம் பத்து பத்து பதினொன்னு வசனங்களின்படி ஒரு பார்வோன் உங்களை பயமுறுத்துகின்றானா? கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். கடைசியாக இருபத்தி ஒன்றாவதாக அப்போஸ்தலர் பத்தொன்பது இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்களின்படி ஒரு தெமேத்திரியு உங்களோடு கலகம் பண்ணுகின்றானா? கலங்க வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏசாயா நாற்பது பத்து மற்றும் நாற்பத்தி மூணு ஒன்று ரெண்டு வசனங்களின்படி தேவ பிள்ளைகளாகிய நாம் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை கண்டு கலங்கக்கூடாது. எரேமியா பதினெட்டு ஆறு, ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு, சங்கீதம் பதினாறு எட்டு, பதினெட்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, இருபத்தி ஏழு மூணு, இருபத்தி எட்டு ஏழு, எபேசியர் ஆறு பத்து முதல் பதிமூணு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு, யோவான் பதினாறு முப்பத்தி மூணு வசனங்களின்படி நாம் கர்த்தரிலும் அவர் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட வேண்டும்.
தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அவரது வார்த்தை மீது நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கின்ற விசுவாசம் நமது இருதயத்தில் இருக்க வேண்டும். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொண்டு அதை தரித்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் அவர் மீது நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம், ஜெயம் பெறுவோம், நமது பிரச்சனைகளை மேற்கொள்ளுவோம். நமது சூழ்நிலைகள் அனைத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ஏனென்றால் கர்த்தர் தமது பிள்ளைகளை பாதுகாக்கின்றார். அவர் எப்படி நம்மை பாதுகாக்கின்றார் தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தெட்டு பனிரெண்டு பதிமூணு, சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதினொன்னு பனிரெண்டு, ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு பதினேழு, தானியேல் மூணு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, ஆறு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களின்படி நம்மை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து நம்மை பாதுகாக்கின்றார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு வசனத்தின்படி பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருப்பது போல கர்த்தர் நமது பலத்த அரணாக இருந்து நம்மை பாதுகாக்கின்றார். சங்கீதம் பதினாறு எட்டு வசனத்தின்படி கர்த்தர் நமது வலது பக்கத்தில் இருக்கின்றார். யோபு இருபத்தி மூணு ஒன்பது பத்து வசனங்களின்படி இடது புறத்தில் கர்த்தர் கிரியை செய்கின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு பதிமூணு ஐந்து, எபேசியர் நாலு ஆறு, கலாத்தியர் ரெண்டு இருபது, கொலோசையர் ஒன்னு இருபத்தி ஒன்னு வசனங்களின்படி கர்த்தர் நமக்குள்ளே இருக்கின்றார். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்னு வசனத்தின்படி கர்த்தர் நமது பட்சத்தில் இருக்கின்றார். யாத்திராகமம் பதிமூணு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு முன்பாக செல்கின்றார். யாத்திராகமம் பதினாலு பத்தொன்பது இருபது வசனங்களின்படி கர்த்தர் நமக்கு பின்பாக செல்கின்றார். ஏசாயா நாற்பத்தி மூணு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டு, மத்தேயு இருபத்தி எட்டு இருபது வசனங்களின்படி கர்த்தர் நமக்கு முன்னும் பின்னும் கூட இருந்து நம்மை காக்கின்றவராக இருக்கின்றார். சங்கீதம் ஒன்பது பத்து முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு, எரேமியா பதினெட்டு ஆறு, உபாகமம் முப்பத்தி ஒன்னு எட்டு, யோசுவா ஒன்னு ஐந்து வசனங்களின்படி பரிசுத்தவான்களாகிய நம்மை கர்த்தர் கைவிடுவதே இல்லை. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்து வசனங்களின்படி நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு கர்த்தர் காட்டுகின்றார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்னு முதல் மூணு, ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். சங்கீதம் நூத்தி மூணு பதிமூணு வசனத்தின்படி தகப்பன் தனது பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல தமது பிள்ளைகளாகிய நம்மை தேவன் காப்பாற்றுகின்றார். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணு, ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஏழு வசனங்களின்படி ஒருவனை அவனது தாய் தேற்றுவது போல கர்த்தர் நம்மை தேற்றுகின்றார். மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு வசனத்தின்படி கோழி தன் குஞ்சுகளை தனது சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்கின்றது போல கர்த்தர் நம்மை பாதுகாக்கின்றார். உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு பதினொன்னு வசனங்களின்படி கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மீது சுமந்து கொண்டு போகின்றது போல கர்த்தர் நம்மை சுமந்து செல்கின்றார்.
ஒருவேளை சூழ்நிலைகள் நமக்கு மாறுபட்டு இருக்கலாம், மலை போல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய காருண்யத்தினால் நாம் பெரியவர்களாக முடியும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு சொல்கின்றது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று. இப்படியாக நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கையாக அவர் மீது விசுவாசமாக இருக்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு பதிமூணு வசனங்களின்படி ஈசாக்கு போல நமது தொழிலில் நாம் பெரியவர்களாவோம். ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் என்று பார்க்கின்றோம். ஈசாக்கை போல நம்மை மாற்ற கர்த்தரால் முடியும். இரண்டாவதாக சாமுவேல் தீர்க்கதரிசியைப் போல நமது வரங்களில் நாம் பெரியவர்களாவோம். இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கின்றார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும் என்று ஒன்னு சாமுவேல் ஒன்பது ஆறு சொல்வது போல நம்மையும் கர்த்தர் உயர்த்தி வைப்பார். மூன்றாவதாக சாலமோன் ராஜாவைப் போல நமது சாட்சியில் பெரியவர்களாவோம். இஸ்ரவேல் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கினார். ராஜரீக மகத்துவத்தை சாலமோனுக்கு கட்டளையிட்டார் என்று ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்கள் சொல்லுகின்றது. சாலமோன் ராஜாவைப் போல நம்மையும் நமது சாட்சியில் கர்த்தர் பெரியவர்களாக்குவார். நான்காவதாக யோபுவைப் போல நாம் ஐஸ்வர்யத்திலும் உதாரத்துவத்திலும் பெரியவர்களாவோம். யோபு என்கின்ற மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாக இருந்தான் என்று யோபு ஒன்னு மூணு சொல்கின்றது. நாமும் கூட மற்றவர்களை பார்க்கிலும் பெரியவர்களாக இருக்கும்படி கர்த்தர் வழி செய்வார். ஐந்தாவதாக யோசேப்பு, மொர்தெகாய், தானியேல் போன்றவர்கள் உலக வேலையில் பெரியவர்களாக இருந்தது போல கர்த்தர் நம்மையும் மாற்றுவார். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்தான் என்று தானியேல் ரெண்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதில் பார்க்கின்றோம். நாமும் கூட நமது வேலை ஸ்தலத்திலே பெரியவர்களாக இருக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆறாவதாக யோவான் ஸ்நானகனைப் போல நாமும் கூட ஊழியத்தில் பெரியவர்களாவோம். ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை என்று மத்தேயு பதினொன்னு பதினொன்னு பன்னிரண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். கர்த்தர் நம்மை இதே போல ஊழியத்திலும் பெருக செய்வார். கடைசியாக இயேசு கிறிஸ்துவை போல நமது ஜீவியத்தில் நாம் பெரியவர்களாவோம். பழைய ஏற்பாட்டிலே இருந்தவர்களாகிய ஆபிரகாம், மோசே, தாவீது போன்றவர்கள் எல்லாம் தேவனுடைய தாசர்களாக, தேவனுடைய வேலைக்காரராக இருந்தனர். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இருக்கின்ற நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளாகவே மாறிவிட்டோம்.
தேவதாசர்களாகிய தேவ வேலைக்காரர்களாகிய அவர்களையே கர்த்தர் அவ்வளவு ஆசீர்வதித்தார் என்றால், இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். அப்போது நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருப்பார், எப்படி நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதை நினைத்து பாருங்கள். இப்போது நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், எதிர்ப்புகள், துரோகங்கள் எல்லாம் சீக்கிரம் மாறும். மலை போன்ற பிரச்சனைகள் அனைத்தையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவர் மீது நம்பிக்கையாக இருப்பது, அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசமாக இருப்பது. அந்த விசுவாசம், தேவனுடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்கும். ஆகவே பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம். விசுவாசமாக இருங்கள், கலங்காதீர்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.